கலைஞரின் பெயரை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வைத்ததால் தான் சிலர் அவதூறுகளை பரப்புவதாக அதிமுகவை தாக்கி சட்டசபையில் அமைச்சர் Sekar Babu பேசியுள்ளார்.
பொறுப்பில் இருந்தது. அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டதோடு சரி, முதலமைச்சர் தான் அதை அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். அந்த கல்வெட்டையும் நாங்கள் அங்கிருந்து எடுக்கவில்லை. கட்சி மாற்றங்கள் என்று அந்த கல்வெட்டையும் அங்கே வைத்திருக்கின்றோம். ஒரு முறை கூட அந்த பணிமுனைக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளவில்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பார்த்தால் நானாக இருந்தாலும் சரி, அந்த துறையுடைய அமைச்சர் முந்தைய அமைச்சராக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட முறை அந்த பணிமுனையிலே ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இது ஒரு புறம். நேற்றைக்கு கூட நம்முடைய எதிர்கட்சி தலைவர் அவர் பேட்டியிலே சொல்லுகின்ற பொழுது போதிய வசதிகள் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். நம்முடைய மாண்பு போக்குவரத்துறை அமைச்சர் கூட வாருங்கள் அழைத்து சென்று காட்டலாம் என்றார். இதில் ஒரு சிறிய ஒப்பீடை நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே கோயம்பேடியிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற பேருந்து நிலையத்தினுடைய மொத்த பரப்பளவு முப்பத்தி மூன்று ஏக்கர். புதிதாக கட்டப்பட்டிருக்கின்ற கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துடைய பரப்பளவு எண்பத்தி ஆறு ஏக்கர். இந்த எண்பத்தி ஆறு ஏக்கரில் முந்தைய அரசு சரியான திட்டமிடல் இல்லை என்ற காரணத்தால் பல்வேறு பணிகளை மேற்கொள்ள தவறிவிட்டது. அப்படி அவர்கள் தவறிய பணி கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் செயல்படுத்தி காட்டியிருக்கின்றோம். கடந்த நம்முடைய கோயம்பேடு பேருந்து நிலையம் என்பது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திறக்கப்பட்டது. அந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட பிறகு ஏழு ஆண்டுகள் வரை நாம் சென்னை வாசிகள் என்பதால் நன்றாக அறிந்திருப்போம். பாரிமுனை, சென்ட்ரல், எழும்பூர் போன்ற பகுதிகளில் ஆமுனி பேருந்துகள் இயக்கத்தால் போக்குவரத்து ஸ்தம்பித்திருந்தது. மக்கள் பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் நம்முடைய கோயம்பேடு பேருந்து நிலையம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திறக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் ஆமணி பேருந்துகள் கோயம்பேடு நிலையத்திற்கு செல்லுகின்ற நிலை இருந்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஏழு ஆண்டுகள் கழித்துத்தான் கோயம்பேடு பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட பிறகு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. ஆனால் இன்றைய திராவிட மாடல் அரசு கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதிலிருந்து இன்றைய தினம் வரையில் கணக்கில் வைத்தால் நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆகின்றன. இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது பேருந்துகள் தினந்தோறும் இயக்கப்படுகின்ற ஒரு நிர்வாகத்திறன் உடைய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை இங்கு நான் குறிப்பிட்டு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த சனிக்கிழமை அன்று அங்கு ஆய்வுக்கு சென்றோம். அன்றைய தினம் மாத்திரம் பயணிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்த்தால் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் பேர் அன்றைய ஒரு தினத்தில் பயணித்திருக்கின்றார்கள். நம்முடைய கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பார்த்தால் பேருந்து ஓட்டுநர்கள் அன்றைக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்த தலைப்புச் செய்தியை சுட்டி காட்டுகிறேன். பேருந்து ஓட்டுநர்களுக்கு படுக்க இடம் இல்லாமல் பேருந்துகள் அடியிலே படுத்து உறங்குகிறார்கள் என்ற செய்திகள் எல்லாம் நான் கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எதிர்கட்சி தலைவருக்கு தருவதற்கும் தயாராக இருக்கின்றேன்.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு பேருந்து நிலையம் முதல் கட்டமாக துவக்கப்படுகின்ற போது சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பது இயல்பு. காலப்போக்கில் அதை எல்லாம் அறிந்து சரி செய்து விடலாம். ஆனால் இப்படி தொடர்ந்து புகார் கூறுகிறார்களே என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய சிந்தைக்கு வருவதெல்லாம் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என்று வைத்ததால் தான் இந்த அவதூறுகளை தொடர்ந்து மனமில்லாதவர்கள் பரப்பி வருகிறார்கள் என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்டி, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இன்னும் தேவைப்படுகின்ற அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவு செய்கின்ற வகையில் பல்வேறு மாற்றங்களை இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களிலே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கொண்டு வந்திருக்கின்றோம். வேண்டுமென்றால் சட்டமன்றத்திலே இருக்கின்ற அனைத்து கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் வாருங்கள், நாங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிர்கட்சி தலைவர் உட்பட அனைவரையும் அழைத்து செல்லுகிறோம். மேலும் நீங்கள் என்னென்ன தேவை என்று கூறுங்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று முழுமையாக உங்களுடைய தேவைகளையும் நிறைவேற்ற இந்த அரசு தயாராக இருக்கின்றது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.